என்னுடைய பெயர் ஐயா பிள்ளை, கலெக்டர் நகரிலிருந்து வருகிறேன். ஐயா, ஆற்றல்மிகு நபிகள் நாயகம் அவர்கள் இந்த உலகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக ஓரிரை கொள்கையை தந்தார்கள். அவர்களுடைய அந்த ஓரிரை கொள்கை சமுதாயத்தில் சியா என்றும் சன்னி என்றும் சில பிரிவுகள் இருக்கின்றன. எப்படி இந்து மதத்தில் வைணவமும் சைவமும் இருக்கிறதோ அது போலதான் அதிலும் இருக்கிறது. இவைகள் எப்படி ஏற்பட்டது, இது தேவைதானா, இது யார் உருவாக்கியது அப்படின்ற குறிப்புகளை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இஸ்லாம் மனிதர்கள் அனைவரும் சமம், ஒரே இறைவன், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்ற கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு முன்னால் எடுத்து வைக்குது. அப்படிப்பட்ட ஒற்றுமையை பேசுகிற ஒரு மார்க்கத்தில் ஷியா சுன்னி என்றெல்லாம் பிரிவினைகள் ஏன் ஏற்பட்டன என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அவர்களே சொன்னார்கள், இது ஒரு கொள்கை பிரிவு என்பதாக, சைவம் வைணவம் என்று ஒரு கொள்கை பிரிவு என்று. அடிப்படையில் இந்த ஷியா சுன்னி பிரிவு என்பது ஒரு அரசியல் பிரிவாக ஆரம்பித்ததுதான். அரசியல் பிரிவாக ஆரம்பித்ததுதான். உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் காலத்திற்கு பின்னர் கலீஃபாக்கள் என்பவர்கள் பொறுப்புகளை ஏற்றார்கள். நபிகள் நாயகத்திற்கு பின்னர் முதலாவது கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதற்கு பிறகு உமர், அதற்கு பிறகு உதுமான், அதற்கு பிறகு அலி என்று ஒரு நால்வர் பொறுப்புகளை ஏற்றார்கள். இந்த நால்வரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக ஏற்றபோது அவருடைய காலகட்டத்திலேயே முஆவியா என்பவர் தானும் கலீஃபா என்று தன்னை பிரகடனம் செய்து கொண்டு அவர் தனியாக பிரிந்து போனார். அதற்கு பிறகு ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று எழுந்தது. என்னவென்று சொன்னால், கலீஃபாவாக அலிதான் இருந்திருக்க வேண்டும், நபிகள் நாயகத்தினுடைய மருமகர் அவர், நபிகள் நாயகத்தினுடைய மருமகர். ஆகவே முதல் கலீஃபாவாக யார் இருந்திருக்க வேண்டும்? அலிதான் இருந்திருக்க வேண்டும். அவருக்கு மற்ற மூன்று கலீஃபாக்களும் துரோகம் செய்துவிட்டு ஆட்சியை இவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள் என்று குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஒரு யுத்தம் ஒன்று நடைபெற்றது. கர்பலா என்ற இடத்தில் ஒரு யுத்தம் ஒன்று நடைபெற்றது. அதிலே அந்த முஆவியா என்பவருடைய படைகளுக்கும் நபிகள் நாயகத்தினுடைய பேரர் அலியினுடைய மகன் ஹுசைன் அவர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே ஹுசைன் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அங்கிருந்து தான் இந்த பிரிவு ஆரம்பமாகிறது. ஆக அடிப்படையில் இது ஒரு அரசியல் பிரிவு. இது அரசியல் பிரிவாக பிரிந்தது.
ஷியா என்ற வார்த்தை எப்படி வருகிறது என்று சொன்னால், அதனுடைய முழு பரிமாணம் என்னவென்றால் ஷியானே அலி, ஷியானே அலி. ஷியா என்றால் சப்போர்ட்டர் என்று அர்த்தம், ஆதரவாளர்கள், அலியின் ஆதரவாளர்கள் என்றுதான் அதுக்கு அர்த்தம். அந்த முழு வார்த்தை ஷியானே அலி, அலியின் ஆதரவாளர்கள். ஆக அலிதான் கலீஃபாவாக வந்திருக்க வேண்டும், அவரை வரவிடாமல் மற்றவர்கள் செய்துவிட்டார்கள் என்று ஒரு பிரிவினர் அந்த கொள்கையை முழங்கி அவர்கள் பிரிந்து சென்றார்கள். ஆனால் இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், அபூபக்கரும் உமரும் கலீஃபாக இருக்கின்ற போது இதை சொல்லவில்லை. ஆட்சேபனை அப்போது வந்திருக்க வேண்டும். அபூபக்கரும் உமரும் கலீஃபாவாக இருந்தபோது இந்த ஆட்சேபனை வந்திருக்க வேண்டும். அப்போது எதிர்ப்பு தெரிவிக்காதவர்கள் அவர்களெல்லாம் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு அவர்தான் வந்திருக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை கிளப்பிவிட்டு சென்றார்களாக. அடிப்படையில் இது ஒரு அரசியல் பிரிவு. அலியின் ஆதரவாளர்கள், அலியின் எதிர்ப்பாளர்கள் என்று அது ரெண்டாக பிரிந்தார்கள். ஆரம்பத்தில் அது அரசியல் பிரிவாக இருந்தது, பின்னர் அது ஒரு கொள்கை பிரிவாக மாறிவிட்டது. It started as a political division, later it became a theological division. அது ஒரு கொள்கை பிரிவாக பிரிந்து இப்போது அடிப்படையிலேயே ஷியாக்களுக்கும் சுன்னிக்கும் கோட்பாடுகளிலேயே வேறுபாடுகள், கோட்பாடுகளிலேயே பல வேறுபாடுகள் இருக்கின்றன. சுன்னிகள் சொல்வார்கள், கிலாஃபத் ஆட்சியாளர்களை மக்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். மக்கள்தான் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஷியாக்கள் சொல்வார்கள், இமாமத் கடவுளே நியமிக்கிறார், is a divinely inspired person, கடவுளே ஒரு தலைவரை நியமிக்கிறார் என்ற ஒரு கருத்தை சொல்வார்கள். இது உதாரணத்துக்கு ஒன்று. இப்படி பல வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆக அடிப்படையில் அரசியல் ரீதியாக ஆரம்பித்தது, பின்னர் ஒரு கொள்கை பிரிவாக அது மாறிவிட்டது.